Location Madurai. மதுரையிலிருந்து வர்றவங்களுக்கு வந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலேருந்து பதினாலு கிலோமீட்டர் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு நடக்கு. அதுக்கு முந்தின நாள் வெள்ளிக்கிழமையே சந்தை வந்து தொடங்கிடும். வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு மணின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் திருவிழாக்கள் டைமில் வந்து சந்தை வந்து முன்னக்கூட்டியே கூடிரும். போன திருப்பு நேற்று வந்து பத்து மணிக்கெல்லாம் சந்தை கூட்டிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கு.
ஏ அதான் விவசாயி.
அப்பதான் விவசாயி மாதிரி இருப்ப. என்ன தூர விடு.
வாங்கியிருக்கா?
ஆ வாங்கிருக்கு.
ஆமா ஆமா.
ஆ
பக்கத்துல பிடிச்சுக்கோங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வடார வடார வடார.
நாங்க வடார்ல இருந்து வரோம்.
வடகரை.
ஆ
வடகரையால தான் பெரிய வியாபாரம் நடக்கும் போலுக்கு, தென்காசி வடகரையால.
ஆமா.
கிட்டத்தட்ட உங்க ஊர்ல இருந்து பக்கத்துல வைங்க.
ஆ
கிட்டத்தட்ட உங்க ஊர்ல இருந்து ஒரு மாசமா குட்டி வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ, அஞ்சு வண்டி போய்கிட்டு இருக்கு.
டெய்லி நாலு வண்டி அஞ்சு வண்டியில வாங்குறாங்க சந்தை சந்தைக்கு.
இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க.
இது அவர் முப்பத்தஞ்சு சொல்லி முப்பத்தொன்னு ஐநூறு முடிஞ்சிருக்கு.
முப்பத்தி அஞ்சு சொல்லி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு பக்ரீத்துக்கு தானா?
ஆமா ஆமா, பக்ரீத்துக்கு தான்.
என்ன விலை குறைச்சிங்க? எவ்வளவு இடமதிப்பு வரும்?
வெறும் நான் நாலு ரூபா குறைச்சிருக்காங்க.
நாலு ரூபா குறைச்சிருக்கு.
அதுக்கு மேல குறைக்கவும் செய்யல, ஒண்ணும் செய்யல.
ஆ அப்படின்னா
ரேட்டு ஓவர் தான் இந்த வாட்டி. போன சந்தையில இருந்த அளவுக்கு இல்ல இந்த வாட்டி.
கறி எடை எவ்வளவு இருக்கும் இதெல்லாம்?
கறியடன் பத்து இருபத்தெட்டு இருபத்தொன்பது கிலோ வரும்.
இருபத்தொம்போது அவ்வளோதான் வரும்.
அவ்வளவுதான் வருங்க, ஒண்ணும் இல்ல அதுக்கு மேல.
ஆ
இல்ல என்ன இருக்கும், முடிதான் இருக்குங்க.
ம் கிடக்க பார்த்துட்டானே.
கொம்பு முடி இருக்கு.
உங்க நண்பர் நானு.
வாங்க வாங்க வாங்க, சொல்லுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணே, தேனி மாவட்டம் பெரியகுளத்துல இருந்து வரோம்ண்ணே.
சூப்பர். ஆ, பெரிய குளம், அருமையான ஊரு. சொல்லுங்க, ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே, ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கேன்.
ரெண்டு குட்டிக்கு இப்ப தேனி பெரிய குளத்துல இருந்து வந்திருக்கீங்களே, எப்படி ஏத்தி கொண்டு போவீங்க?
இல்லைண்ணே, நம்ம இங்கே வந்து அருப்புக்கோட்டையில் வந்து நம்மளுக்கு வேலைண்ணே, பூக்கடை வேலை.
சரி.
சரி வந்தா நம்ம தோட்டத்துக்கு சரி ரெண்டு குட்டி வாங்குவோம் அப்படின்ட்டு வந்திருக்கான்.
ம் ம். ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு குட்டி எட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குண்ணே.
எட்டாயிரம். ரெண்டுமே கடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
நல்ல குடிமறியா இருக்க.
ஆமா,
ஆ, போனோன்னு மேய்ச்சல் போடுவீங்களா?
மேய்ச்சல் தானே, நம்மகிட்ட மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். Okay, thank you.
நன்றிண்ணே.
Live போயிட்டு Murugan, good morning bro. Good morning.
வெள்ளிக்கிழமை வந்து செம்மறி ஆடுகள் அதிகமாக வரும். அது நம்ம நேற்று வந்து பக்ரீத் கடைசி சந்தையாக இருக்கிறதுனால செம்மறி ஆடுகள் நல்லா ஏகப்பட்டது வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் விற்கிறவங்க விற்கிறாங்க, விற்காதவங்க கொஞ்சம் வச்சுருக்காங்க. வளர்ப்பு குட்டிகள்லாம் வீட்டில் வளர்த்ததெல்லாம் கொஞ்சம் அப்படியே கிடந்துச்சு அப்படின்னாங்க. மற்றபடி ரெண்டு நாளும் சந்தை ஆஹா ஓஹோன்னு நல்லா களை கட்டி இருந்துச்சு.
மாதிரி வாங்கி போகுது.
வாங்கி போதா? என்ன விலைக்கு போகுது?
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
எவ்வளவு?
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
எட்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு
ஒரே ஒரு குட்டி எட்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு ஏழு மாதம் இருக்குங்கண்ணா.
ஏழு மாசம். என்ன ஒரே ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்களே,
ஒன்று தான் வாங்கி வளர்க்கணும்னு ஆசை.
ஏன் பட்ஜெட் ப்ராப்ளமா?
இல்லை இல்லை, மாதிரி கிடக்கு, ஒரு ரெண்டு மூணு மாதிரி கிடக்கு.
அதோட சேர்த்து இதை போட்டுறேன்னு பாக்கீங்க.
ஆ, அதோட சேர்த்து இது பண்ணு.
வந்தா பிடிச்சிருந்தா வாங்குவீங்க.
ஆமாம், இன்னைக்கு தான் வந்திருக்கோம் எட்டயபுரம் சந்தைக்கு.
Right right. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருநெல்வேலி பக்கம் கங்கை கொண்டான் பக்கம் இத்திகுளம்.
கங்கை கொண்டான் பக்கம் இத்திக்குளம்.
இத்திகுளம் இத்திகுளம். ஆமாம், ஓகே, நன்றி.
ஓகே, போயிட்டு என்ன லைன்.
ஆ,
கலிங்கராஜ் ப்ரோ, கிடா மட்டும் காமிக்காதீங்க, ஆடு அண்டு குட்டி ஏ காமிங்க.
வெளியே இருக்கு.
Rate also don't focus கிடா ப்ளீஸ். ஓகே பண்ணிடலாம்.
சந்தையில எப்படி கிடா மட்டும் காட்டாம இருக்கு?
ஆ பக்ரீத் தான் அண்ணன் சொல்லிட்டாங்க, கரெக்ட் தான். கலிங்கராஜ் பக்ரீத் சந்தை இது ரெண்டு நாள். இப்போ ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கிடாக்கள் தான் வந்திருக்கு சந்தையில். வீட்டில் வளர்க்குறவங்க, பண்ணையில் உள்ளவங்க எல்லாம் கிடா தான் கொண்டு வந்துருக்குறாங்க. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்த்துலாம் கொண்டு வந்து அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதனால அதிகப்படியாக நம்ம கண்ணில் படுறது எல்லாமே வந்து கிடாக்கள் தான் படும். உங்களுக்காக ரெண்டு குட்டி ஆடு குட்டி கிட்டி இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஓகேவா? இதெல்லாம் வீட்டு வளர்ப்பு தானா? வீட்டு எந்த ஊர்ல இருந்து வருதுண்ணே? சிங்கம் சிவகலை.
சிவகலை.
சும்மா இருங்க, நீ வேற.
நல்ல கிடா, மூணு கலர்ல இருக்கு. கொம்பு மாட கொம்பு, கருப்பு வெள்ளை செவலை இருக்கு. நல்ல வளர்ப்பு இருக்கு. காயடிக்காத குட்டி, நல்ல வால் தொகை, சூப்பர் ஒரிஜினல் கொடியாட்டு கிடா. குட்டி எடுத்தீங்கன்னா நல்ல குட்டியா வரும். மயிலம்பாடி குட்டி கிடா கும் காஸ்ட். ஓகே கேட்டுருவோம். முத்து பிரெயின், முத்து பிரெயின் வணக்கம் பிரெயின். வாங்கியாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலை? எட்டாயிரத்தி ஐநூறு கிடா குட்டி. ரைட்.
பாலாஜி சூர்யா வணக்கம். பாலாஜி சூர்யா அண்ணா, திருச்சிக்கு வாரம் வாரம் வார வாரம் லைன் வண்டி ஏதாவது வருமா?
சந்தை ரொம்ப சம்பளம் விற்குது. சவதமா இருக்கு சந்தை,
எனக்கு வாட்ஸ்அப்பில் என் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. திருச்சிக்கு வாரம் வாரம் வியாபாரிகள் வராங்க. இங்கே திருச்சி வியாபாரிகள் இங்கே வராங்க, வந்து ஆடுகள் குட்டிகள் எல்லாம் பெரிய வண்டியில் வாங்கிட்டு போகிறாங்க. வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் போட்டு விட்டீங்கன்னா அவங்க நம்பர் நான் உங்களுக்கு தரேன். சந்தை பக்ரீத் சந்தை எப்படி இருக்கு?
சவதமா இருக்கு சந்தை.
சபதம், அதாவது விற்பனை வந்து விற்பனை இல்லாமல் இருக்கு.
ரொம்ப விற்பனையே இல்லாம இருக்கு. நிறைய வந்து ஆடுகள் ரொம்ப விலை சௌரியமா இருக்கு.
ஆ விலை சௌரியமாயிட்டா?
ஆமா, இல்ல வாங்கின விலை கூட விற்க மாட்டேங்குது.
ஆ ம் ஆ அவ்வளோ கிடக்குண்ணா.
பாவம் வியாபாரியே ரொம்ப கஷ்டம்.
வாங்கி ரொம்ப இதை பக்கிட்டு வாங்கி
பக்ரீத் பக்ரீத்துன்னு சொல்லி போச்சு விட்டாங்களா?
ரொம்ப வியாபாரம் விலையில வாங்கி ரொம்ப
நஷ்டம் இருக்காங்க.
முப்புலியன் சரவணன் வணக்கம். எந்த ஊர் சந்தை? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம். சோனு உதய உதயர் சுதாகர் வணக்கம். சுதாகர், அது ஓகே ப்ரோ, பட் உங்க சப்ஸ்கிரைபர் எல்லோரும் ஃபார்ம் அண்ட் ஆடு வளர்க்கத்தான் பார்ப்பாங்க. ஸோ ஆடு குட்டி தான், குட்டி ஆடு காமிச்சிருவோம் காமிச்சிருவோம் don't worry about that, கண்டிப்பா காமிச்சிருவோம். அண்ணா உங்க வாட்ஸ்அப் நம்பர் எல்லா வீடியோலையும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். Organic farm sir, what is your WhatsApp number? Nine six two nine two six two nine eight zero. Same number தான், எல்லா வீடியோலையும் நம்ம கொடுத்துருப்போம் டிஸ்கிரிப்ஷன்ல. செல்வம் வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம். சந்தோஷ் காவ்யா ஹாய் வணக்கம். டிசி டெல்ஸ் பாய், செம்மறி ஆடு காட்டுங்க, ரெண்டு பல் ஆடு என்ன ரேட்டுக்கு வாங்கலாம்? ஆடுகளோட தரம், வளர்ப்பு, உயரம், கலர் இது எல்லாம் தான் விலைய சொல்ல முடியும். ஒரு ஆட்டை பார்த்தவொன்னு சொல்ல முடியாது, அது என்ன வளர்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ரேட் சொல்லுங்க, ரேட்டு கேட்டுருவோம். யாராட்டும் சொன்னா கேட்போம். வியாபாரிகள்லாம் விற்காம உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மணிமேகலை பிரபாகரன் ஹாய் சார் வணக்கம். மணிமேகலை பிரபாகர். டிஎன் அறுபத்தொம்போது hi. Hezbollah Peer Maideen hi. Hezbollah Peer Maideen வணக்கம். மாரிசரன் வணக்கம். வணக்கம் Marisaran. Thank you. Organic farming thank you. Sindhu Deen hi. ஆடு காட்டுங்க, ரேட் சொல்லுங்க, சொல்லிடுவோம். ஆடு இப்போதைக்கு இவ்வளவு தூரம் வாசல்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்தாச்சு. ஒரு ரெண்டு குட்டி ஆடு மூணு குட்டி ஆடு எதுவுமே இல்லை. மணிகண்டன் வணக்கம். மணிகண்டன், குட்டி ஆடு இருந்தா சொல்லுங்க.
இந்த இருக்கு மூணு ஊட்டி ஆடு இருக்கு. வியாபாரிகள்லாம் தலையை துரிஞ்சிட்டு இருக்காங்க, விற்பனை இல்லாம. விலை கட்டுறா கடிச்சு வச்சிருவாங்க. என்ன ஹாப்பி பக்ரீத் சரவணன், வணக்கம், மகிழ்ச்சி. ஹாய் தம்பி. ஆனந்தி, ஆனந்தி எம் மணி, சைக்கிள் பாய் வணக்கம். சைக்கிள் பாய் ஹாய் அண்ணா. ஜோ, என்ன விலைக்கு முடிஞ்சது
அஞ்சு ஐநூறுண்ணே.
இந்த குட்டியா?
ஆமாண்ணே.
இந்த குட்டி அஞ்சு ஐநூறு. இது மொத்தம் மூணு.
மூணுண்ணே மொத்தம்.
ஒரு குட்டி அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபா. ஓகே, எந்த ஊர் போகுது?
எந்த ஊருண்ணே? Ready ready.
Right right போட்டு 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 அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க அந்த குட்டி. வீரா வீ வீரன் சூப்பர் நண்பா வணக்கம். முத்துக்குட்டி ரேட் ஆனா கொடியாடு உயிரிடை எவ்வளவுக்கு கேளுங்க. உயிரிடை வந்து இங்க கிடையாதுங்க, மதிப்பு போட்டு தான் வாங்குறாங்க. உயிரிடைக்கு நீங்க ஆடு வாங்குனீங்கன்னா ஐநூறுரூவா ரேட் வந்துடும் இப்போதைக்கு. கெடா வாங்குனீங்கன்னா ஐநூத்தம்பது ரூபா ரேட் வந்துடும். இதுல வந்து பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி டிஃபரன்ஸ் முன்ன பின்ன வரும், அவ்வளவுதான். அதான் வேணும். அண்ணா வணக்கம். சரவணன், which show cheap. நான் காட்டுறது வந்து எல்லாமே வந்து ஒரிஜினல் கொடியாடு. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல கோயில்பட்டி, சிவகாசி ஒரு பத்து மாவட்டத்துல இந்த ஆடுகள் நல்லா இருக்கும். நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடியது, நோய்கள்லாம் குறைவா தாக்கக்கூடியது. கருணாகரன் வணக்கம். கருணாகரன். நிதிஷ்குமார் ஹாய். நிரோஷா வணக்கம். வணக்கம் வணக்கம் அண்ணாச்சி வணக்கம். எம் சேகர், சரவணன், செம்மறி ஆடு காட்டுங்க. செம்மறி ஆடு நேற்று ஃபுல்லா நம்ம வீடியோல செம்மறி ஆடு தான் இருக்கும். ஸ்மார்ட் வீடியோ தமிழ் வணக்கம். சுந்தரண்ணா செம்மறி ஆடு காட்டிங்க, இந்தாங்க செம்மறி ஆடு ஃபுல்லா வந்திருக்கு. அராஃபத் அஜ்மல் வணக்கம் அண்ணா வணக்கம். பொட்டுக்குட்டி விலை என்ன? பொட்டுக்குட்டியை இது வரைக்கும் கண்ணாலே பார்க்கலையே, சந்தைக்குள்ள உள்ள நுழைஞ்சி ரொம்ப நேரம் ஆயிட்டார். சரவணன் வணக்கம். சரவணன். எம் கே பாஸ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு.
ஸ்ரீதரன் நெருப்பு யூடியூப் சேனல். ஹாய் அண்ணா. குட்டி செம்மறி ஆடு இருக்கா? இருக்கு. நம்ம அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். எந்த ஊரு? அட்வான்ஸ் பக்ரீத் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எந்த ஊரு சந்தை? இது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம். பெரிய சந்தைங்க, பத்து மாவட்டத்துக்கு சேர்ந்து வருங்க. பொட்டுக்குட்டி எவ்வளவு? நீங்க எவ்வளவுக்கு வேணாலும் வாங்கலாங்க. உங்களுக்கு வளர்ப்புறதுக்கு திறமை இருந்தா ரெண்டாயிரத்துல இருந்தே குட்டி வாங்கலாம். பொட்டுக்குட்டி ஆயிரத்துக்கு ஆட்டுக்குட்டி கிடைக்கும், பாலூடி குட்டி கிடைக்கும். மூணு குட்டி போட்டிருக்கு. மூணு குட்டி நல்லா ஒண்ணு போல வளர்த்துருக்கேன். டிஎன் அறுபத்தொம்போது. அண்ணா என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? ஆ வாங்கியிருக்கா? விற்க கொண்டு வாங்கி என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணு குட்டி ஆடு, மூணு குட்டி ஆடு நல்லா இருக்கு. விலை தரலாங்க. அப்பல யார் வாங்கியிருக்கா? விலை பேசிட்டு இருக்காங்களோ? என்ன குட்டிலாம்? மூணுமே கடா குட்டியா? ஆஹா சூப்பர். பல்லு நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல அண்ணா? உங்கள் சேவை விவசாயிகளுக்கு தேவை, அந்த சேவையை தொடர்ந்து. ஆஹா நன்றி, மகிழ்ச்சியான வாழ்த்து. அப்படியே சுத்தி காட்டுங்க, காட்டிடுவோம் பாருங்க. காலையில மூணு மணிக்கே சந்தை ஆக்டிவ் ஆயிரும். மூணு குட்டி ஆடு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீதரன் சிவா டி சூப்பர் அண்ணா வணக்கம். ரேட்டு இன்னும் முடியலையே. மூணு குட்டி ஆடு அமுக்கமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வரச்சில வந்து சொல்லுங்கண்ணே, விற்க கொண்டு வந்தீங்களா வாங்கியிருக்கீங்களா?
விற்க கொண்டு வந்ததுண்ணே.
விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்
நல்லா இருக்க, நல்ல கலர் குட்டியா இருக்க.
ஆமாண்ணே.
இது முத ஈத்தா ரெண்டாவது ஈத்தா?
இது ரெண்டாயிரத்துண்ணே.
ரெண்டாவது ஈத்து. ரெண்டு குட்டி என்ன குட்டினா?
ஒரு கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
குட்டி போட்டு ஒரு மாசம் இருக்குமா கீழே தான் இருக்குமா?
ஒரு மாதத்துக்கு கூட தானே இருக்கும்.
ஒரு மாசம் கூட ஆயிட்டு.
ஆ கூட தான்.
என்ன விலை சொல்றீங்க ரெண்டு குட்டியாட?
பதினாலாயிரம் சொன்னேண்ணே.
பதினாலாயிரம் சொல்றது.
ஆமாம் ஆமாம்.
எது வரைக்கும் கேட்டிருக்காங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்கண்ணே. பன்னெண்டு ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிக்க.
பன்னெண்டு ரூபா. ரெண்டாயிரம் ரூபா குறைச்சு கேட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு ஐநூறு ஆயிரம் வந்தால் விட்டுருவோம்ண்ணே.
ஐநூறு ரூபா கிடைச்சாலும் போதும்.
விட்டுருவோம்.
எப்போ வந்தீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு?
இப்போதானே வந்தோம், ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்.
ஆ, விலை வைக்கிறாங்களா?
ஆ வைக்கிறாங்க.
சந்தையில இன்னைக்கு இந்த மாதிரி ரெண்டு குட்டி ஆடுகள், கை கை வளர்ப்பு குட்டிகள்லாம் இன்னைக்கு குறைவு தான். ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான் பார்த்துக்க ரெண்டு குட்டி ஆடை. பக்ரீத் டைம் அப்படிங்கிறதுனால மக்கள் எல்லாமே கெடாவை தான் வாங்க வராங்க. அந்த அவங்க வாங்க வர்றதுக்கு ஏத்தாப்புல கெடாவை தான் கொண்டு வராங்க. வியாபாரிகளும் சரி, வீட்டுல வளர்க்குறவங்களும் சரி. பக்ரீத்துக்கு அருமையா இருக்குங்க சந்தை. ரெண்டு நாள் நல்லா களை கட்டி இருக்கு சந்தை. விற்கிறவங்க வாங்குறவங்க எல்லாருமே சூப்பரா வந்து தேடி தேடி வாங்குறாங்க. ஆடு தட்டி காட்டுங்க, காட்டிடுவோம். ஆடு தட்டி பக்கத்துல தான் இருக்கும். நல்ல வேலை கேட்டீங்க கரெக்டா.
நூற்றி பதினாலாயிரத்துக்கு கேட்டேன்.
இந்த தட்டியோட ஸ்பெஷல் என்னன்னா, மூங்கில் தட்டி உளுத்து போகாது, அப்படியே கிடக்கும். இன்னொன்னு என்னன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் இந்த தட்டியை. இப்போ பெரிய தட்டி கனத்த தட்டின்னா நம்ம ஷிஃப்ட் பண்ண முடியாது. பாஸ்கர் சிங்கப்பூர், வணக்கம். வணக்கம் பாஸ்கர், வணக்கம், ரொம்ப நன்றி. ஸ்ரீதரன், சின்ன குட்டி எவ்வளவு வரும் செம்மறியில காட்டிடுவோம். இது இன்னைக்கு உள்ள வீடியோ, டுடே சனிக்கிழமை காலையில இப்போ வந்தோடனே லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெட் டிஷர்ட் அந்த ஆடு குட்டியை காட்டுங்க. அதை தாண்டி வந்துட்டேன், அங்கிட்டு போனா காட்டுறேன்.
அது அது ஜோடி இருக்கக்கூடாது. அஞ்சு
இந்த தட்டிகள் பூரா அந்த இருக்கு பாருங்க. இது நானூறு, ஐநூறு, அறநூறு அந்த மாதிரி உயரத்தை பொறுத்து இந்த தட்டிகள்லாம் விற்பனை பண்றாங்க. வந்தீங்கன்னா ஒரு நாலு தட்டி வாங்கினீங்கன்னா மரப்பு தேவையில்லை, வச்சுக்கலாம். நானூற்றம்பது, ஐநூறு, அறநூறு, எழுநூறு. இந்த தட்டிலாம் என்ன நீளம் ஆகலாண்ணே?
இது அறநூறு,
இது அறநூறு. நீளம் ஆறடியா?
அறநூறு.
இது நானூற்றம்பது, மூன்றரை நானூற்றம்பது.
நானூத்தம்பது, மூன்று அடி,
இது எழுநூறு, அஞ்சு அடி கல் தட்டி.
அஞ்சடி கல் கல் மூங்கில் தட்டி எழுநூறு ரூபா. ம்,
இது நாலு அடி நைஸு
நாலு அடியில நைஸ் தட்டி ஐநூறு.
ஐநூறு.
ஆமா, ஐநூறு, அறநூறு, எழுநூறு அந்த சைஸ்ல இருக்குங்க.
முந்நூற்றம்பது ஒரு வாசத்தட்டி வேறு இருக்கு. அது போயிடுச்சு.
முன்னூத்தம்பது ரூபாய்க்கு குறைஞ்ச பட்ஜெட்ல ஒரு தட்டி இருக்கு. வந்தீங்கன்னா வாங்கிட்டு போங்க. ஈஸியா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணணும். ஆட்டை வந்து ஒரே இடத்துல கட்டினீங்கன்னா இதாகும்னு சொல்லி இந்த தட்டி அப்படியே டக்குன்னு ஷிஃப்ட் பண்ணி இன்னொரு தொழுவுக்கு போட்டோம்னா மற்ற தட்டியை தூக்கிட்டு அலைய முடியாது. இதெல்லாம் ஈஸியா வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு நல்லா பராமரிச்சீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு அழகாக வச்சுக்கலாம். நீங்க விட்டு போகாது, மழை வெயில் எதுலையும் கிடந்துக்கிடும். ஓகே, தட்டி காமிச்சாச்சு.
ஆர்டர் மூன்று பாரு, ஆர்டர் மூன்று பாரு.
கொடியாடு குட்டி விலை கேட்டு போடுங்க, கேட்டுருவோம். அண்ணா வாங்க வாங்க வாங்க, குட்டியாடு காட்டுங்க, காட்டிடுவோம். வாங்கியாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது? வா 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 தம்பி வா. ஆன மாதிரி செம்மறி குட்டி ரேட் சொல்லுங்க, குட்டியாடு காட்டுங்க. உங்களுக்கு எந்த ஊரு? நமக்கு தூத்துக்குடி. முன்னூத்தி ஐம்பதுக்கு ஒரு தட்டி மட்டுமா? ஆமா, ஒரே தட்டி, கொஞ்சம் மெல்லிசா இருக்கும் அந்த தட்டி, அதான் லோ பட்ஜெட் தட்டி. அப்புறம் கல் மூங்கில் கொஞ்சம் கனத்த தட்டியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலை கூட இருக்கும். ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? வாங்கியிருக்கா வியாபாரியா வளர்ப்புக்கா? சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் அங்கிட்டு போய் இன்னொரு கூட ஒரு ஐநூறு ரூபா வச்சு விற்கணும்னு நினைப்பாங்க. அதை நம்ம தடுக்கக்கூடாது. நாட்டுக்கோழி பெருவிடை வளர்க்க வேண்டும், விலை கேளுங்க. எங்க நாட்டுக்கோழி கிடையாதுங்க. ஆட்டு கொட்டை ஆம்லேட் போடலாமே. வள்ளியூர் சந்தைக்கு அடுத்த வாரம் வாங்க, முடிஞ்சா வாரேன். நமக்கு இது மட்டும் பணி கிடையாது, நம் வாழ்வாதாரத்திற்கு சில வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு. சந்தை வந்து பீக் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் நம்ம உள்ள நிற்கிறோம்ல.
பீக் ஹவர்ஸ் தான். அதுக்கப்புறம் குட்டிகள் விலை இருக்கும். சந்தையில ரெண்டு விதமா இருக்குங்க. ஒரிஜினல் அதே இது அப்படியே காப்பி அடிச்சாப்புல ஒரு டூப் வரும். அதனால ஆடுகளை பார்த்த சில ஒரிஜினலான்னு செக் பண்ணி வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர் வாங்கிட்டு போய் இதெல்லாம் இதெல்லாம் ஒரிஜினல் பீஸ். எந்த பொருள் சிறப்பாக இருந்தாலும் அதுக்கு ஒரு காப்பி வந்துடும். அதனால சந்தையில வாங்குறவங்க கவனிச்சு வாங்குங்க. இன்னைக்கு உள்ள சந்தை தாங்க இது. பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை காலையில live தாங்க போட்டுட்டு இருக்கேன். மார்க்கெட் தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டிங்க. கோயில்பட்டியில இருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் வந்து இந்த சந்தை எட்டயபுரம் பாரதியார் பிறந்த ஊருங்க. ஆறுநேரி live உண்டா? ஆறுநேரியில வந்து சின்ன சந்தை தான், கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தம்பது ஆடு தான் வரும். அங்கனக்குள்ளேயே வாங்கி கை மாத்துறதுனால அதை போடுறது இல்லைங்க. சந்தைக்கு கேட்டு காசு ஒரு குட்டிக்கு நூறு ரூபாங்க. வண்டிக்கு வண்டிக்கு எவ்வளவு தம்பி? வண்டிக்கு நாற்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும். ம் நாலாயிரத்துக்கு குட்டின்னா நம்ம தேடலாங்க. என்ன வேணாலும் சொல்லலாம். வியாபாரிகிட்ட பேரம் பேசி நம்ம வாங்கலாம். வாங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சிவகா சிவகாசி திருத்தங்கல்.
திருத்தங்கல் திருத்தங்கல் ஆலமரத்துப்பட்டி.
குட்டிகள் வாங்க வந்தீங்களா?
வாங்க வாங்க வாங்கல, தீ ரேட்டா இருக்கு.
வாங்கியாச்சா? அப்படி
ரேட்டை பார்த்தா பயங்கரமான ரேட்டா இருக்கு.
ரேட்டு பயங்கரமா இருக்கு அப்படிங்க. பேரம் பேசி வாங்குங்க. செம்மறி குட்டிகள் வந்து நேற்று ஃபுல்லா செம்மறி குட்டிகள் தான் போட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளாட காமிக்கலாம்னு பார்த்தேன். ஆஹ் செல்வம் வணக்கம். செல்வம் வணக்கம் பிரதர். ஜி கே எம் அறிவு கத்தார் வணக்கம். வணக்கம் அறிவழகன்.
இதுக்கப்புறம் கிடா குட்டியா கிடக்கு.
இதுல பூரா கெடா குட்டிகள். இதுல எத்தனை மாச குட்டிகள்?
இது எல்லாமே ஒரு நாலரை மாச குட்டிகள்.
எனக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு எதுவும் குட்டி கிடக்கா? ஒரு நபர் கேட்டிருக்காரு.
நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரெண்டு மாச குட்டி வாங்கலாம்.
ரெண்டு மாச குட்டி தான் வாங்கலாமாங்க. நாலாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு. மூவாயிரம் ரூபாய்க்கெல்லாம் செம்மறி குட்டி வாங்க முடியாதுங்க. இந்த பொட்டு குட்டி
இளங்குட்டி வாங்கலாம். ஒரு ஒரு மாசம் இருபது நாள் குட்டி வாங்கலாம்.
பால் போடுறாப்புல நீங்க இருந்தாதான் வாங்க முடியும் மூவாயிரம் ரூபாய்க்கு. தரமான ஃபுல் கருப்பு கிடா வாங்கலாமா? வாங்கலாம். இந்த குட்டி ரேட்டா? இந்த குட்டி ஜோடி என்ன விலையில கிடக்கு?
இந்த குட்டி ஜோடி பதிமூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு சந்தைக்குள்ள.
வித்துட்டாங்க. ஜோடி பதிமூணாயிரம் ரூபா.
நாலரை மாசம் குட்டி ஜோடி பதிமூணாயிரம்.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா வருது ஒரு குட்டி. இதெல்லாம் நாலரை மாச குட்டிங்க.
உயிரோட ஒரு குட்டி பத்து கிலோ பதினோரு கிலோ இருக்கும் உயிரோடைக்கு.
உயிரிட பத்து பதினோரு கிலோ இருக்குமா. கறி எடைக்கு ஈக்குவலா தான் சொல்றாங்க.
இந்த இந்த ஏரியாவுக்கு வெளியூர்காரங்களுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக தெரியும்.
ஆஹ் இந்த ஊருக்கு ரேட்டு கரெக்ட் அப்படிங்கிறாப்புல. காரணம் இங்க வந்து கறி ரேட்டு வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதை கணக்கு பண்ணி தான் ஆடோட ரேட்டே கன்வர்ஷன் ஆகும்.
கறி கடையில கிடாய் பெரும்பாலும் கிடையாது.
ஆமா. காலை வணக்கம் அண்ணா. செம்மறி குட்டி, செம்மறி குட்டி நேத்து பூரா செம்மறி குட்டிங்க. இன்னைக்கு கொஞ்சம் குட்டியே கண்ணில் பார்க்க முடியல செம்மறி குட்டிகள்.
பத்து குட்டி தாராளமா வளர்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்ககிட்ட அனுபவமா கேட்டு நீங்க பத்து குட்டி தாராளமா வளர்க்கலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். நன்றி அண்ணா, நன்றி நன்றி. பெரிய சைஸ் செம்மறி கிடாக்கள் பூரா நேற்று குமிச்சு வச்சிருந்தாங்க சந்தைக்குள்ள. எங்கிட்ட திரும்பினாலும் செம்மறியா தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. இந்த ஒரு தட்டியில கிடக்கு, உங்களுக்காண்டி கிடக்குங்க. இது ஒண்ணுதான் கிடக்கு, நல்ல வளர்ப்பு குட்டி.
விற்காம கிடக்கு.
ஆஹ் ஜோடி ஐம்பது சொல்றாங்களா அறுபது சொல்றாங்களா?
அவங்க ஒரு கிடாய் முப்பது ரூபா சொல்றாங்க.
ஆஹ் ஜோடி அறுபதாயிரம் சொல்றாங்க நினைச்சேன். புத்தூர் சந்தைக்கு வாங்க, வந்துருவோம் ஒரு நாள் வாரங்க, எல்லா சந்தையும் அடிக்கணும். சரி நண்பர்களே, இதோட லைவ் முடிச்சுட்டு வெளியே வாங்கிட்டு போறவங்ககிட்ட கொஞ்சம் விலை கேட்டு போடுவோம், அதுக்கு வீடியோ எடுக்கணும். நன்றி. இதுல லைவ்ல வந்த அனைத்து நம்ம தோழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த லைவ்ல சந்திப்போம். நம்ம சேனலை தொடர்ச்சியா பாருங்க. ஆடு வளர்ப்பு சம்பந்தமான எல்லா தகவலும் உங்களுக்கு வந்து இதுல போட்டுருவேன். அப்படி உங்களுக்கு ஏதாட்டும் ஒன்று தேவைப்படுதுன்னா நமக்கு வாட்ஸ்அப்லயோ கமெண்ட்ஸ்லயோ ஏதாட்டும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், தெரியாததை கேட்டு சொல்றேன், அவ்வளவுதான். நன்றி அனைவருக்கும் நன்றி. லைவ்ல இணைந்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றிங்க. ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல லைவ் போட்டாச்சு. சமயபுரம் சந்தை கண்டினியூ. சந்தை முடியறதுக்குள்ள நம்ம வீடியோக்கு எடுக்கணும் கொஞ்சம். குளித்தலைக்கு வாங்க, வரலாம் வரலாம் வரலாம். நன்றி. அனைத்து ஆர்வமான நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. லைவை விட்டு போறதுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் வீடியோ எடுக்கணும்.